வணக்கம். manavai mustafa அறிவியல் தமிழ் அறக்கட்டளையின் சார்பில் தமிழ் ஆளுமைகளின் வாழ்க்கையை ஆவணப்படுத்துகிற இன்றைய நிகழ்வில் ஹைதராபாத்தில் இருந்து கவிஞர் பன்முக திறனாளர் திருமதி சாரதா க சந்தோஷ் அவர்கள் வந்திருக்கிறார். பாரதி கண்ட புதுமை பெண் என்று சொன்னால் மிகையாகாது. அவரை சந்திப்போமா? வணக்கம் திருமதி க சாரதா சந்தோஷ், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் பாரதி பத்மாவதி, நலமா இருக்கேன்.
மகிழ்ச்சி. உங்களுடைய பெயர் சாரதா க சந்தோஷ், இதற்கான காரணம் மற்றும் உங்களுடைய பெற்றோரை பத்தி சொல்லுங்க.
ஆமா, எனக்கு ஒரு பெயர் காரணம் உண்டு. என்னோட பாட்டி வந்து சங்கரி பாட்டி. அவங்க வந்து சிருங்கேரிக்கு வேண்டியிருந்தாங்க. எனக்கு எங்க வீட்டுல ஒரு மகள் பிறந்தா சாரதான்னு பேர் அப்படின்னு. அதுபடி எனக்கு சாரதான்னு பேர் வச்சாங்க. என்னோட தந்தையார் பேர் வந்து கண்ணன். அதனால நான் முகநூல்ல வந்து சாரதா கண்ணன்கிற பெயர்ல பிரபலமானனால அதுக்கப்புறமா என்னோட கணவரோட பெயரையும் நினைச்சிட்டு சாரதா கா சந்தோஷ்ங்கிற பெயர்ல நான் எழுதின்னு வரேன்.
ஓ, மகிழ்ச்சி. உங்களுடைய பெற்றோர் பத்தி சொல்லுங்க.
பெற்றோர் எங்க அப்பா பேரு கண்ணன் ஜானகிராமன், அம்மா பேரு ராஜலட்சுமி, ராஜின்னு கூப்பிடுவோம்.
உங்களுடைய பள்ளி கல்லூரி பற்றி சொல்லுங்க.
நான் பிறந்தது வந்து திருநெல்வேலியில, ஆனா வளர்ந்தது முழுக்க நம்ம சென்னை மயிலாப்பூர்ல தான். அந்த இடத்துல வந்து முதல்ல ஒரு செந்தாமரைன்னு ஒரு சிறிய பள்ளியில ஐந்தாம் வகுப்பு வரையும் படிச்சேன். அப்புறம் நம்ம சான்ஸ்கிரிட் காலேஜ் சொல்றோம் இல்லையா, சாவித்திரி அம்மாள், அதுல உயர்நிலை பள்ளியில படிச்சேன். அதுக்கப்புறமா நம்ம எஸ்ஐடி தேனாம்பேட்டை நாற்பத்தஞ்சு பி அந்த மறக்கு அந்த இடத்துலதான் என்னோட கல்லூரி வாழ்க்கை நடந்தது.
மறக்க முடியுமா?
அதுக்கப்புறமா நான் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில எம்காம் படிச்சேன். அப்படி தொடர்ந்து இருந்தது.
சிறப்பு. உங்களுடைய திருமணம், கணவர் பற்றி.
திரும்ப கணவர் வந்து என்னோட கணவரோட பேர் வந்து சந்தோஷ் மகாதேவன். அவர் வந்து ஹைதராபாத்ல அங்கேயே அவங்க வசிச்சுட்டு இருந்தாங்க. அவர் விமானப்படையில ஒரு அதுல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வட மாநிலங்கள்ல என்னோட திருமண பயணம் அதுக்கப்புறமா தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது.
சிறப்பு. உங்களுடைய மகன்?
மகன், என்னோட மகனோட பேரு அபிஷேக் சந்தோஷ். இப்ப வந்து அவர் டுவெல்த்து எழுதியிருக்கார், பரீட்சை எழுதியிருக்கார்.
நல்லது. வட மாநிலங்கள்ல அவருடைய பணின்னு சொன்னீங்க.
ஆமா,
உங்களுடைய பணி பத்தி சொல்லுங்க.
நான் வந்து முதல்ல எங்க அப்பா வந்து டிவிஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தார். முப்பது முப்பத்தி மூணு வருஷம் அதுல வேலை பார்த்தாரு என்னோட திருமணம் வரையும். அது மூலமா அந்த நேரத்துல நானும் வந்து என்னோட கல்லூரி படிப்பு முடிந்து அதுக்கப்புறம் நான் வேலையெல்லாம் தேடும்போது அந்த இடத்துல எனக்கு நேர்காணல் கிடைச்சு நான் அதுல எனக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது. நான் வந்து ஹோண்டா சிற்றுந்துகள் இருக்கு இல்லையா, லக்ஸரி கார்ஸ்ன்னு சொல்லுவோமே, அதுல வந்து ஹோண்டால நான் பணிபுரிஞ்சேன்.
ம் ம் ஓ
அதுக்கப்புறம் திரும்ப அங்க ஒரு அஞ்சு வருஷம் டிவிஎஸ்ல வேலை பார்த்தேன். விற்பனை பிரிவுல தான் என்னோட வேலைகள் இருந்தது.
ம்
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா என் கணவர் வந்து நிறைய இடத்துல அவங்க அந்த இடத்துல பணி நிமித்தமா அவர் போகும்போதெல்லாம் அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் நானும் என்னோட வேலைகளை தேடிட்டேன். அப்படி நான் வந்து டெல்லியில, அசாம்ல, அதுக்கப்புறம் பரேலியில நிறைய இடத்துல நான் பணி புரிஞ்சிருக்கேன்.
ஓ
அந்தமான் நிக்கோபார்ல கூட போயிருக்கோம்.
ஓ உங்களுடைய பணிக்கு பிறகு எப்ப நீங்க எழுத தொடங்குனீங்க?
ஆமா,
தமிழ் மீதான ஆர்வம் எப்படி வந்தது?
முதல்ல வந்து நான் கடைசியா நான் வேலையை விடும்போது பாத்தீங்கன்னா, நான் ஒரு பதினைந்து வருடங்கள் இந்த சிற்றுந்து அதுலயே நிறைய கார்கள் விற்பனையிலேயே நான் நிறைய டீலர் கிட்ட வேலை பார்த்தேன். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கார்களுக்கு மேல நான் விற்பனை பண்ணியிருக்கேன்.
ஓ,
தனியாகவும் குழுமமாகவும் எனக்குன்னு குழுக்கள் இருந்தது, அவங்க மூலமாகவும் பண்ணியிருக்கேன்.
சிறப்பு.
அதுக்கப்புறமா நம்ம குடும்ப வாழ்க்கை, ஒரு பெண்ணோட ஒரு ஒரு இடமா நம்ம மாறும்போது நம்மளோட வாழ்க்கை நிலையும் மாறுது இல்லையா? அந்த மாதிரி வரும்போது நான் கடைசியில இந்த ராமனின் வனவாசமாய் பதினான்கு வருடங்கள் அவரோட சீதையின் வனவாசமாய் அவரோடய கூட போயிட்டு எல்லா இடத்துலயும் இருந்துட்டு ஹைதராபாத்ல வந்து நாங்க செட்டில் ஆயிட்டோம்.
கண்டிப்பா.
அந்த நேரத்துல என் கணவர் இப்ப வங்கியில பணிபுரிகிறார்.
ம் ம்
என்னோட எழுத்து பணி ஏற்கனவே நம்ம கல்லூரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய எழுதுவேன். ஆனா அந்த டைரி குறிப்புகள்லாம் எழுதி வச்சிருக்கோம்.
ம்
அப்போ ஒரு மனசுல எப்பவும் ஒரு ஆர்வம் உண்டு அந்த நேரத்துல.
ம்
இப்போ என்னோட எழுத்து பணியை நான் தொடர்ந்து செய்து வந்தேன்.
சிறப்பு. வனவாசம்னு சொல்றீங்க, அது ஒரு மொழி வாசமா தக்க வச்சுக்கிட்டீங்க. பல மொழிகளை கத்திருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, உண்மைதான். பல நம்ம விமானப்படை அந்த குடியிருப்புகள்ல நம்ம இருந்தனால பல மாநிலங்கள், பல மதங்கள், பல மொழிகள் உள்ள மக்களோட சேர்ந்து பழகிற ஒரு வாய்ப்பு. நாங்க ஹோலியும் கொண்டாடுவோம், பிள்ளையார் சதுர்த்தியும் கொண்டாடுவோம், நம்ம எல்லா விதமான விழாக்களும் கொண்டாடுவோம்.
சிறப்பு.
அது எனக்கு ஒரு நிறைய ஆங்கிலம்லேருந்து ஹிந்தி நிறைய மொழிகள் கத்துக்கவும் நமக்கு உபயோகமா இருந்தது.
ம் ம் ம்
அதை தொடர்ந்து ஆனாலும் என்னோட தமிழ் பணிகளையும் நான் விடுறதுக்கு மனசு இல்லை எனக்கு, அதையும் தொடர்ந்து செய்துன்னு வரேன்.
ம் ம் ஆனாலும் தமிழச்சியாக உங்களை நீங்க அடையாளப்படுத்திக்கிட்டீங்க.
ஆமா, கட்டாயம் கட்டாயம்.
நல்லது. உங்களுடைய தமிழ், உங்களுடைய படைப்புகளை பத்தி சொல்லுங்க. என்ன புத்தகங்கள் வெளியிட்டு இருக்கிறீங்க?
இதுவரையும் நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கவிதைகள் நிறைய எழுதின்னு வரேன்.
ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க, ஆயிரம் கவிதைகளுக்கு சொந்தக்காரியா நீங்க?
நான் ஒரு புது கவிதைக்காரி சொல்றதெல்லாம் எனக்கு ஒரு சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
ஏன்னா எனக்கு அப்துல் எப்பவுமே என் கூடவே அப்துல் ரஹ்மான் அவர், அப்புறம் மு மேத்தா, அந்த மாதிரி அவரோட ஆலாபனை அதெல்லாம் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். என் கூட எப்பவுமே இருக்கும், அவரோட புத்தகங்கள் இருக்கும்.
சிறப்பு. ம்
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாசிப்பேன். எங்க அப்பாவுக்கும் வாசிப்பு திறன் அதிகம், அவரும் நிறைய புத்தகங்கள் எனக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ம்
அப்ப எனக்கு என்னோட அம்மாவும் பாத்தீங்கன்னா ஆன்மீக பாடல்கள் எழுதுறதுல ரொம்ப அவங்க விருப்பம் உள்ளவங்க. அவங்களே ஒரு சின்ன புக்கு போட்டிருக்காங்க. அப்படி என்னோட அது தொடர்ந்து வந்தது.
ஓ, அம்மாவே ஆரம்பிச்சு வச்சுட்டாங்களா?
ஆமா, எப்பவுமே எல்லாம் அம்மாட்ட இருந்தானே தொடங்குது நமக்கு.
ஓ. ம்
அப்படி நான் இந்த என்னோட எழுத்து பணிகள் தொடங்கிட்டு இருக்கும் போதே நிறைய போட்டிகள்ல எல்லாம் வெற்றி பெற்று முகநூல் குழுமங்கள்ல எல்லாம் நிறைய. அப்ப அந்த நேரத்துல நம்மளோட கவிதைகளை ஏன் நம்ம ஒரு புத்தகமாக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னோட நண்பர்கள் எல்லாம் எனக்கு நிறைய ஊக்குவிப்பு தந்தாங்க.
ம்
அந்த நேரத்துல வந்து நாகர்கோவில்ல ஜெபான்னு இவங்க இது பாத்தீங்கன்னா என்னோட முதல் புத்தகம் ஒரு துளி கடல். இது ஒரு புதுக்கவிதை புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து ஜெபா அவர்கள் எனக்காக அழகா தொகுத்து கொடுத்தாரு, நல்லா பண்ணாரு. அந்த கவி அந்த நூலே முதல் நூலே எனக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான எழுத்தாளர் சொக்கன் அணிந்துரை அணிந்துரை எழுதியிருக்காரு.
ம்.
கலைமாமணி மணிலால் அதுல வாழ்த்துரை எழுதியிருக்காங்க.
ஓ,
நம்ம திரு சிந்தை வாசன், அவர் இல்லாத தொகுப்பாளர் கவிஞர், அவர் இல்லாத இது இல்லை, அவரும் நிறைய எனக்கு இதுக்காக வாழ்த்துரை எழுதியிருக்காங்க.
சிறப்பு.
இந்த வெற்றி பெற்ற கவிதைகள்ல இருந்து சிறந்த கவிதை தொகுப்பா எடுத்து அதை மட்டும்தான் நான் அதுல போட்டேன். அதுக்கு அடுத்து ஒரு வருஷம் கழியும் போது நிறைய நான் வந்து துளிப்பா மேல எனக்கு நிறைய ஆர்வம் உண்டு, அதுவும் நிறைய எழுதுவேன்.
ம்.
அப்படி எழுதும்போது ஒரு நானூறு ஐநூறு துளிப்பாக்கள் மேல எழுதும்போது என்னோட நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ ஏன் துளிப்பா புத்தகங்கள் எழுதக்கூடாது அப்படின்னாங்க.
ம். ம்.
என்னவோ தெரியல, அவங்க சொன்னதுல இருந்து எனக்கும் அந்த தாகம் வந்தது. அப்போ மின்கம்பியில் குருவிகள் புக்கு எடுத்துன்னு வரல, மின்கம்பியில் குருவிகள் அப்படிங்கிற ஒரு ஹைக்கூ வகைமை, ஹைக்கூலே நிறைய வகைமை இருக்கு இல்லையா, சென்ரியோ ஹைக்கூ அந்த மாதிரி.
ம். ம். ம்.
அதுல நான் அந்த ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கேன். அந்த புத்தகம் எனக்கு ஒரு பெரிய ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது.
சிறப்பு. ஓ.
சிவகாசியில இருக்கிற நம்ம கவிஞர் இளைய பாரதி, நீல நிலா, இந்த நீல நிலா சிற்றிதழ் இருக்கு இல்லையா, இதோட நிறுவனர், இதோட ஆசிரியர், அவர் தான் வந்து எனக்கு ரொம்ப ஊக்கம் கொடுத்து செண்பகராஜன் அவங்களோட நீல நிலா பதிப்பகத்திலேயே அதை போட்டு கொடுத்தாங்க.
ம். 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 ஓ, சிறப்பு.
அதனால மின்கம்பியில் குருவிகள் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பறந்துட்டு இருக்கு சொல்லலாம்.
சந்தோஷம். நேத்து தான் சிட்டுக்குருவிகள் தினம் நினைக்கிறேன். ஆனா உங்க குருவி ஊரெல்லாம் பறந்து வருது.
ஆமா ஆமா
உண்மையிலேயே உங்களுடைய அந்த ஒரு துளி கடல் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு மிக அழகான ஒரு கவிதை போல இருக்கு.
சொல்லுங்க. ஆமா
எப்படி இந்த ஒரு துளி கடல்னு ரொம்ப அழகான ஒரு பேர் வச்சிருக்கீங்க?
ஆமா ஒரு
இது யாருடைய விருப்பம்?
நம்மளோட என்னோட எண்ணம் தான், அதாவது நம்மளோட சிந்தனை தான், ஒரு கவிஞன் அவனோட வாழ்க்கையில வர உதிக்கிற சிந்தனை தான்.
உம்
அதாவது பாத்தீங்கன்னா இது கேள்விகள் சிறப்பா இருந்தா தான் பதில் சிறப்பா இருக்கும். ரொம்ப அருமையான கேள்வியை கேட்டீங்க. ஒரு துளி கடல் அப்படிங்கிறது வந்து ஒரு படிம சொற்கள்னே சொல்லலாம். பாத்தீங்கன்னா நம்ம நம்ம இந்த தமிழ் நம் பறந்து விரிந்து இருக்கு, உலகம் ஃபுல்லா இருக்கு. ஒன்பது கோடி மக்களோட தாய் அவர் தமிழ் தாய். அந்த தமிழ் சமூகத்துல நான் ஒரு துளி அப்படிங்கிற குறிப்பிடுறதாகவும், அந்த அதே தமிழ் இலக்கியம் அதே மாதிரி பறந்து விரிந்து கிடக்கு.
உம்
இன்னும் நம்ம எவ்வளவோ என் வாழ்க்கை முழுவதும் நான் படிப்பேனோ தோணுது, இன்னும் இன்னுமே கத்துக்கல. சொல்லுவாங்க இல்லையா, கற்க கற்க கல்லாமைம்பாங்க.
ஆமா,
ஆரம்பிக்கும் போது பார்த்தா எல்லாம் தெரியும் தோணும், படிக்க ஆரம்பிச்சா ஒண்ணுமே தெரியலன்னு தோணுது. அந்த மாதிரி இருக்கிற கா காலத்துல அதனாலதான் எனக்கு வந்து இந்த தமிழ் சாகரம், அந்த இலக்கியம் இலக்கிய கடல்ல என்னோட கவிதைகள் ஒரு துளி அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரியும் ஒரு துளி கடல்னு பேர் வச்சேன்.
கண்டிப்பா. அழகான பேர், வாழ்த்துக்கள்.
மின்கம்பியல் குருவிகளுக்கும் அதே மாதிரி ஒரு காரணம் தான். நம்ம வாழ்க்கையோட நிலையாமை, கரணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிதான் நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையும் அமைஞ்சிருக்கு.
ம். ம்.
எப்படி சிட்டுக்குருவி எப்படி மின்கம்பியில உட்காந்துருக்கு, ஆனா அது அடுத்த நிமிஷம் ஷாக் அடிக்குமா, மின்சாரம் பாயுமா, அதுக்கே தெரியாது. அப்படிதான் மனித வாழ்க்கையும் நிலையாமை உள்ள ஒரு இதா இருக்கு. அதை குறிக்கும் வகையா மின்கம்பியில் குருவிகள் அப்படின்னு ஒரு படிமத்துலதான், ஏன்னா எனக்கு படிமத்துல எழுத பிடிக்கும்.
அழகான படிமங்கள்.
ஆமா, நன்றி.
ம். அது மட்டும் இல்லாம விற்பனை பிரதிநிதி அப்படின்னு நீங்க சொன்னீங்க, மேலாளரா இருந்திருக்கீங்க, ஆயிரம் கார்களுக்கு மேல வித்திருக்கிறீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அந் அதை வந்து இந்த இடத்துலயும் மறுபடியும் நீங்க நிரூபிக்கிறீங்க. நான் உங்களுடைய புத்தகங்களுடைய பெயர் தான் கேட்டேன், பதிப்பகத்தார் பேரெல்லாம் ரொம்ப அழகா சொல்லி உங்களோட நட்பு வட்டத்தை நீங்க அழகா சொல்லி.
கரெக்ட். ஆமா, ரொம்ப அழகா சொன்னீங்க. என்னவோ தெரியல, எனக்கு சின்னத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நான் ஒரு கூட்டமா தான் போவேன்.
ஓ,
ஒரு நட்பு வட்டம் என்னை சுத்தி எப்பவும் இருக்கும். நண்பர்கள் எல்லாமே இன்னைக்கு வரையும் நான் எந்த இடமும் போக மாட்டேன்.
நான் தனியாள் இல்லை அப்படின்னு சொல்லலாமோ?
அவங்க அதாவது நண்பர்கள், நல்ல நட்புகள் தான் நம்ம வாழ்க்கைக்கு அரண். நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா, செயற்கரிய யாவுல நட்பின் அது போல் வினைக்கரிய யாவுல காப்பு அப்படிங்கிறது. அதாவது நம்ம நட்பு, நல்ல நண்பர்கள் தான் நம்ம வாழ்க்கைக்கு அரண் அப்படிங்கிற மாதிரி அதை அதுக்கு எடுத்துக்காட்டு நான் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு என் நண்பர்களோட ஊக்குவிக்கும் அவங்களோட உற்சாகம் அவங்க தரதுன்னா அதை மாத்தி மாத்தி பகிர்ந்துக்கிறோம். அவங்க எப்படி எனக்கு தராங்களோ அதே மாதிரி நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வாழ்க்கையில உறுதுணையாகவும் அவங்களுக்கு ஆலோசகராகவும் அவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு அதை சொல்றதும் ஆறுதல் படுத்துறதும்.
சரி. ம்
எனக்கு வர, ஏன்னா நான் ஹைதராபாத்ல இருக்கேன், எல்லா வாய்ப்புகளையும் என்னால உபயோகப்படுத்த முடியாது. இந்த கவிதைகள் சார்ந்த இது அதுல ஏதாவது எனக்கு வந்தாலும் நான் என் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறேன். அதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம்.
ம் சிறப்பு, நல்ல விஷயம். ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்களுடைய படைப்புகள் இன்னும் மேலும் நான் பல புத்தகங்கள் படைக்க என்னுடைய வாழ்த்துகள்.
ஆமா
ஆஹ் இவ்வளவு படைப்புகள், இத்தனை சிற்றிதழ்கள் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, நிறைய இதழ்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
அதுல எல்லாம் உங்களுடைய கவிதைகள் வந்திருக்கா?
நிறைய வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த சங்க காலத்துக்கு அப்புறம் இந்த நேரம் தான் தமிழுக்கு ஒரு பொற்காலம்னு நம்ம சொல்லலாம். நம்ம அரசும் இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷமா மிச்சம் மீதி இருக்கிற எல்லா விருதுகளையும் அள்ளி வாரி வழங்கிட்டாங்க இல்லையா?
ஆமா.
அது ஒரு பெரிய சந்தோஷம். எத்தனை பேருக்கு தமிழ்ச்செம்மல் விருது, கலைமாமணி விருதுகள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் வந்து கவிஞர்களுக்கு உண்டான ஊக்கம் அளிக்கிறது. அது அது அப்படி பாத்தீங்கன்னா நான் நிறைய சிற்றிதழ்கள் நமக்கு இருக்கு. நான் ஒரு ஒரு ஏழு எட்டு சிற்றிதழ்கள் ஏற்கனவே எழுதியிருக்கேன்.
ம்
நீல நிலா, மகாகவி நம்ம வதிலையாரோடது, அடுத்து ரமேஷோட புது வரவு, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம உரத்த சிந்தனை, நம்ம விசு அரட்டையரங்கம் அவர், இந்த உதயம்ராம் அவரோட அதுலயும் என்னோடது வந்திருக்கு.
ம்
இந்த மாதம் பாத்தீங்கன்னா அவங்க இம்மாத கவிஞர் அப்படின்னு, இம்மாத ஹைக்கூ கவிஞர் அப்படின்னு என்னோட கவிதைகளை ஒரு பக்கத்துக்கு அவங்களே பிரசுரிச்சிருக்காங்க.
ம் ம்
அதுல அதுல பாத்தீங்கன்னா நான் மின்கம்பியில் கருவி குருவிகள் சொன்னேன் இல்லையா, அதுல வந்து எனக்கு உலகளாவிய சர்வதேச இதுல எனக்கு ஒரு விருது அதுல கிடைச்சது.
குருவிகள். ம்
நான் எழுதின ஒரு ஆங்கில ஹைக்கூ தமிழ்ல எழுதினது. அது எழுபது நாடுகள் எழுநூறு கவிஞர்கள் கலந்துட்டாங்க.
ம்
அதுல எனக்கு வந்து சிறப்பு பரிசு இந்தியாவில எனக்கு மட்டும்தான் அது தேர்வு பெற்றது.
ஓ, மிகச் சிறப்பு.
அது ரொம்ப பெருமையா நான் என்னுடைய
எழுநூறு கவிஞர்கள்ல ஒருத்தரா நீங்க செலக்ட் ஆகி ஆஹ் சர்வதேச அளவுல தான் நீங்க பெற்றிருக்கிறீங்க இந்த விருது.
ஆமா, அது பெரியவர்களோட நல்லாசின்னு நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
உங்களை மாதிரி நல்ல நட்புகளோட ஊக்கம் தான் அது.
நல்லது நல்லது, சந்தோஷம். இந்த எண்ணம் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க இன்னும் மேன்மேல வளர்வீங்க.
இதை தாண்டி மற்ற விருதுகள் ஏதாவது வாங்கியிருக்கிறீங்களா?
நம்ம இப்ப நிறைய நமக்கு போட்டிகள்ல கலந்துக்கும் போதெல்லாம் நிறைய பரிசுகள் கிடைச்சது. குழுமங்கள் வாயிலாகவும் நிறைய எனக்கு சில விருதுகள்லாம் கிடைச்சது. ஆனா அதையும் தாண்டி முகநூல் தாண்டிய பயணத்திலையும் நான் பயணிக்க விரும்புறேன். அதுக்கான முயற்சிகளும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
உம்
நிறைய இதுல நம்ம தொகுப்பாசிரியரா அதெல்லாமும் பயணி பயணிச்சுட்டு இருக்கேன். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா நான் இங்க வந்ததுக்கு காரணமே ஹைதராபாத்ல இருந்து ஒரு இலக்கிய சாரல், லட்சுமி ரமணா அவங்க நடத்திய இலக்கிய சாரல் அப்படிங்கிற ஒரு வட்டத்துல அவங்க ஹைதராபாத்ல இருந்து என்ன துளிப்பா இளவரசி அப்படின்னு ஒரு விருது எனக்கு வழங்கியிருக்காங்க.
ஓ, இளவரசியோட தான் பேசிட்டு இருக்கோம் இல்லையா?
நான் அரசியோட பேசிட்டு இருக்கேன்.
வாழ்த்துக்கள் இளவரசி. இன்னும் நீங்க
நமக்கு இந்த மாதிரி ஊக்கம் தரும்போதுதான் நம்ம மேலும் மேலும் இலக்கியத்துக்காக நிறைய பணிகள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஊற்று எடுக்கிறது.
கண்டிப்பா
சொல்லுங்க.
கண்டிப்பா வாழ்த்துக்கள். எழுநூறு பேர்ல ஒருத்தரா நீங்க வெற்றி பெற்றீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த கவிதையை கொஞ்சம் சொல்லுங்க.
அது கட்டாயம் சொல்றேன். அதாவது அந்த தமிழ் எனக்கு ரொம்ப ஒரு அடையாளத்தை கொடுத்த அந்த ஒரு கவிதை, அது ஒரு துளிப்பா. அது என்னன்னா, கல்லறை பெட்டியில் முதல் வரி, கல்லறை பெட்டியில் படிந்து எழுகிறது, கல்லறை பெட்டியில் படிந்து எழுகிறது தச்சனின் நிழல்.
ம் ஓ, மிக சிறப்பு,
அந்த தச்சனின் நிழல்ங்கிறது தான் திருப்பம் துளிப்பால.
ரொம்ப அழகா இருக்கு. அது உங்களுக்கு வெற்றி பெற்றதுல சந்தேகமே இல்லை. சிறப்பு, வாழ்த்துக்கள். ஆஹ் பல மாநிலங்களுக்கு நீங்க பயணம் செஞ்சிருக்கிறீங்க பணி நிமித்தமாகவோ பல விஷயங்கள் மூலமாக.
ஆமா
கடைசியில நீங்க ஆஹ் ஹைதராபாத்ல இப்ப வசிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமா,
உங்களுடைய உணர்வுகள், நீங்க வந்து மற்ற கவிஞர்களுடைய உணர்வுகளாக எதை நினைக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
கட்டாயம். நல்ல கேள்வி. இப்ப தெ- தெலுங்கானா மாநிலத்துல நான் ஹைதராபாத்ல வசிச்சுன்னு வரேன். இங்க இருக்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் தமிழர்கள் இங்க இருக்காங்க.
ஓ
அத்தனை தமிழர்கள்ல இலக்கிய ஆர்வம் மிக்கவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. எங்களோட தெலுங்கானா மாநிலத்துல வந்து நிறை இலக்கிய வட்டம், நாங்க நிறைய தமிழுக்கான கவிஞர்களை ஊக்குவிக்கிறது, இளைய தலைமுறையை மேல கொண்டாதெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது உரத்த சிந்தனை வாசகர் வட்டம் இருக்கு, திருவள்ளுவர் தமிழ் சங்கம் இருக்கு, அது தவிர ஹைதராபாத் மாநகர தமிழ் சங்கம் இருக்கு, நிறைய இருக்கு. இது எல்லாத்தையுமே நாங்க எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச பணிகளை செஞ்சு தமிழ் ஆர்வம் இருக்கிற குழந்தைங்க, இளைஞர்கள் எல்லாரையும் முன்னேற்றி வரோம்.
ஓ
இதுல பாத்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு இதுதான், நம்ம வந்து நாங்க வெளி மாநிலங்கள்ல இருக்கோம். நாங்க மட்டும் இல்லை, எங்களை மாதிரி இந்தியா முழுக்க எத்தனையோ, இந்தியா உலகம் முழுக்க எத்தனையோ தமிழ் சங்கங்கள் இருக்கு.
ம்
என்னோட ஒரு பெரிய ஆசை, கனவு என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா வெளியில வெளி மாநிலத்துல இருந்து நான் வந்து இந்த இடத்துல எனக்கு துளிப்பா இளவரசி ஒரு ஒரு அமைப்பு எனக்கு அந்த விருது அமைச்சர் கொடுத்தாங்க. அதையும் தாண்டி என்ன மாதிரியே எனக்கு கிடைச்சதுன்னு மட்டும் இல்லாம என்ன மாதிரியே இங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும், யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மொழி ஆர்வம் இருக்கோ அவங்களுக்கு இலக்கியங்கள் அவங்களை கொண்டு போய் அவங்களுக்கு போய் சேரணும், அவங்களோட படைப்புகள் இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அது மட்டும் இல்லாம பெரும்பாலான விருதுகள் பாத்தீங்கன்னா அரசு விருதுகள் ஆகட்டும், இங்க அங்க இருக்கிற வேற அமைப்புகள், இலக்கிய அமைப்புகள் பார்த்தாங்கன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு தான் அதிகமா கிடைக்குது. அது நம்ம தவறு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா நம்ம அது எளிமையா அவங்க போக முடியும் வர முடியும், அந்த மாதிரி ஒரு வசதி.
பெரும்பான்மையை பாக்குறாங்க.
பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா விருதுகள், கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள் எல்லாமே வாய்ப்புகள் வந்து அங்க இருக்கிற கவிஞர்களுக்கு அதிகமா கிடைக்கிறது. அந்த வந்து அந்த மாதிரி இதுல எங்களுக்கும் இப்ப சில விருதுகள் தம் வெளிமாநில இருக்கிற மக்களுக்கு எங்களை மாதிரி கவிஞர்களுக்கு கிடைச்சதுன்னா எல்லாருக்குமே ஒரு உதவியா இருக்கும், ஒரு ஊக்கமா இருக்கும். மேலும் தமிழை வளர்க்கறதுக்கு அது கட்டாயம் நிச்சயம் உதவும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா மிக ஒரு உணர்வுள்ள ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பா அந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். இப்போ மேலும் என்ன நீங்க படைப்புகள், என்ன மாதிரியான படைப்புகளை தர விரும்புறீங்க? தமிழுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
என்னோட இதே வந்து இளைஞர்களை நம்ம நிறைய ஊக்குவிக்கிறோம். இன்னைக்கு எழுதுறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு தளம் அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற இதுல வந்து நான் வந்து எனக்கு என்னெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த வாய்ப்பெல்லாம் என் கூட இருக்கிற சக கவிஞர்கள், சக எழுத்தாளர்கள் அவங்களுக்கும் அதை அவங்களையும் மேல கூட்டின்னு வரணும். அப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தொகுப்பு கவிதைகள், ஒரு தொகுப்பு புத்தகங்கள் உலகளாவிய கவிஞர்களை இணைச்சு ஒரு ஒரு புத்தகத்திலே கிட்டத்தட்ட ஒரு நூறு கவிஞர்களை நம்ம அறிமுகப்படுத்துறோம்.
ம். ம்.
அந்த பணியை நான் பண்ணிட்டு வரேன். அது என்னோட எழுத்துக்களோட சேர்த்து என்னோட நானும் கவிதைகள் நிறைய எழுதுறேன், பாடல்கள் எழுதுறேன், மீமொழி கவிதைகள், ஹைக்கூ கவிதைகள், அதோட சேர்த்து இந்த பணியும் நான் செஞ்சுன்னு வரேன்.
சிறப்பு. ஓ. ம்.
இப்ப பாத்தீங்கன்னா நான் நீ இந்த உலகம் அப்படின்னு நாங்க ஒரு தொகுப்பு பண்ணினோம். இது வந்து ஒரு தெலுங்குல இருந்து வந்த ஒரு இறக்குமதி அந்த கவிதை வகைமை.
ம்.
அதை கவிஞர்களுக்கு ஒரு தளம் அமைச்சு முகநூல்ல அவங்களை எழுத வச்சு கவிஞர்களை இணைச்சு அது மூலமா ஒரு சிறந்த கவிஞர்கள் ஒரு முப்பத்தோரு கவிஞர்களை இணைச்சு அதுல நான் இணை தொகுப்பாசிரியராகவும் பண்ணியிருக்கேன்.
சிறப்பு. ம்.
இப்ப வாய்ப்புகளை நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்து நம்ம பண்ணினோம்னா தமிழை மேலும் மேலும் தமிழை வளர்க்கறதுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லது. மிக வேகமான ஒரு பணிச்சூழல்ல இருந்து அதுக்கப்புறம் இல்லத்தரசி ஆகி ஒரு குழந்தைக்கு தா தாயாவும் இருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
அதை தாண்டி வந்து இத்தனை விஷயங்களை பயணிச்சு கொண்டு இருக்கிறீங்க. எப்படி உங்களுடைய நேரம் ஆஹ் எப்படி இருக்கு, நீங்க செலவழிக்க முடியுது நல்ல விதத்துல?
ரொம்ப அருமையான அருமையான கேள்வி. ஏன்னா நம்ம சொல்றோம் ரொம்ப எளிமையா இல்லத்தரசின்னு சொல்லிடுறோம். வேலைக்கு போறவங்களுக்கு கூட கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா இல்லத்தரசிக்கு நாள் முழுக்க வேலைதான்.
கண்டிப்பா.
எப்ப திருமணம் ஆகுதோ அப்பயே நீங்க இல்லத்தரசி ஆயிடுறீங்க. அதனால இல்லத்தரசி தனியா கிடையாது. நீங்க பணிக்கு சென்றாலும் நீங்கள் இல்லத்தரசி தான்.
ம்.
ஆஹ் ஆனா நம்ம நேரத்தை நம்ம தான் வந்து சரியான பாதையில நம்ம எடுத்துட்டு போகணும். நான் நான் எப்படி பண்ணுவேன்னா குடும்பத்திற்காக அதிகமான நேரத்தை செலவிடுவேன். ஏன்னா என்னோட கூட்டு குடும்பம், என் மகன் எனக்கு ஒரே மகன்கிறனாலவே கூட்டு குடும்பத்துக்குள்ள வரணும்னே நாங்க விமானப்படையில இருபது வருஷம் முடிச்சுட்டு இந்த ஹைதராபாத்ல வந்து நாங்க இங்க வந்து இருக்கோம், சொந்த வீட்டுல இருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஓய்வு நேரத்துல நம்ம அந்த நேரத்தை வீணாக்காம, பாரதியார் சொன்ன மாதிரி வீணர்களுக்கு உடல் உழைத்து ஓயக்கூடாதுன்னு இல்லையா, அது மாதிரி நேரத்தை வீணாக்காம நம்மளோட உழைப்பு, முயற்சி, நம்ம தமிழ் ஆர்வம், அதுதான் என்னை இயக்கின்னு இருக்குன்னு சொல்லணும்.
ஆமா.
என்னால முடிஞ்ச வரையும் நான் பண்ணிட்டு இருக்கேன், நடுவராக பண்ணிட்டு இருக்கேன்.
தொகுப்பாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் பண்ணிட்டு இருக்கேன். புதிய கவிஞர்களை அறிமுகப்படுத்துறதுக்காக தமிழ் நெஞ்சம்னு ஒரு பிரான்ஸ்ல இருந்து வர மேகசின் திரு அமீன் அவர்கள் நடத்துறாரு. அதுல கூட நிறைய சில இந்த மாதிரி நல்ல தமிழுக்காக உழைப்பவர்களை நேர்காணல் காண்றாரு.
ம்.
அப்ப அது வந்து நம்ம நிறைய கலை சார்ந்தவர்கள், தொழில் சார்ந்தவர்கள், ஆனா அவங்களுக்கு தமிழ் ஆர்வம் மிக்கவர்கள், தமிழ் அறிந்தவர்கள், அவங்கள வந்து காணும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அறிமுகம் கிடைக்குது.
ம். சிறப்பு.
அது ஒரு சிற்றிதழுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு தமிழ் பணி செஞ்சோங்கிற ஒரு மன நிறைவும் எனக்கு கிடைக்குது.
வாழ்த்துக்கள். ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களிலும் எல்லாருமே வந்து செய்யறது பெரிய விஷயம் இல்ல, அது எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக அவங்க செய்யறாங்கன்றதுதான்.
ஆமா ஆமா,
நீங்க எந்த துறையை பதிச்சாலும் அதுல உங்களுடைய முத்திரை நீங்க பதிச்சுட்டு இருக்கிறீங்க.
உண்மைதான்.
அதுதான் ஹைதராபாத் முத்துக்கு பேர் போன ஹைதராபாத்ல இருக்கிறீங்களோ, சந்தோஷம். ஆஹ் தெலுங்கானா மாநிலத்துல இருந்தாலும் தமிழை விட்டு கொடுக்காம தமிழுக்காக நீங்க பல விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க.
கடவுளோட இது சொல்றேன். ஆமா
வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா
இதை தாண்டி ஆஹ் நீங்க பாட்டு பாடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஆஹ் அந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
எனக்கு வந்து எப்பவுமே முத்தமிழிலும் ஆர்வம் அதிகம்.
ம்.
சிறு பள்ளியில படிக்கும் போதே பாத்தீங்கன்னா டீச்சர் வந்து ஏதாவது ஒரு போட்டின்னு சொன்னாலே போதும், முதல்ல என் கை தான் இருக்கும்.
ஓ.
இப்ப நான் கை தூக்கலைன்னா தான் வருத்தப்படுவாங்க, எங்க உன் கையை காணுமே. அந்த அளவுக்கு எனக்கு இயல், இசை, நாடகம் எல்லாத்துலயும் ஆர்வம் அதிகம்.
ம். ம்.
எல்லாத்துலயும் கலந்துப்பேன், ஒரு போட்டி விடாம கலந்துப்பேன். அதுல பாத்தீங்கன்னா நான் பாடல் வந்து தேரெழுந்தூர் சிஸ்டர்ஸ்னு மயிலாப்பூர்ல அவங்க கிட்டதான் நான் வந்து அடிப்படை கர்நாடக சங்கீதம் அவங்கள்ட்ட கத்துட்டேன்.
ம்.
எங்க அம்மா ரொம்ப நல்லா பாடுவாங்க, அவங்கள்ட்ட இருந்தும் நிறைய பாடல்களை கத்துட்டேன். அது அடுத்தது என்னோட தோழிகள் வந்து அவங்க எல்லாம் நட நடனம் கத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்ப எனக்கு நடனம் கத்துக்கிற வாய்ப்பு வீட்டுல அவங்க அனுமதி தரல.
ம். ம்.
அப்ப அந்த நேரம் ஆனா எனக்கு ஆர்வம் அதிகம். அப்ப என்னோட தோழிக்கு நான் வந்து அவங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுப்பேன், அவங்க எனக்கு நடனம் சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓ, அப்பவே மேனேஜ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அப்படியே அதையும் கொஞ்சம் கத்துட்டேன். ஆமா, நாடகமும் விட மாட்டேன், அதுலயும் அந்த மாதிரி எல்லாத்துலயும் கலந்துப்பேன்.
ம். சிறப்பு.
அப்படியே நம்மளோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது.
உங்களை போல பாரதி கண்ட புதுமை பெண்ணாக பரிணமிக்க பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்னைக்கு வந்து பெண்களுக்கு எல்லாமே தெரியும், நல்ல கல்வி இருக்கு அவங்களுக்கு, நல்ல வாச வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் வந்து எப்பவுமே தன்னம்பிக்கையோட இருக்கணும். பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் கூட. இன்னைக்கு முக்கியமா நமக்கு தேவை நம்ம மனதை நல்ல திடமா வச்சுக்கணும், நல்ல ஒரு தன்னம்பிக்கை நிறைந்தவரா இருக்கணும், நம்மளோட திறமைகளை நம்ம வளர்த்துக்கணும். நமக்கு ஏதாவது ஒரு ஆர்வங்கள் நாலஞ்சு விஷயத்துல இருக்கும், ஆனா ஆர்வம் மட்டும் போராது. அந்த துறையில நம்ம இறங்கி நம்மளோட உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் போட்டு நம்ம திறமையை வளர்த்துக்கும் போது உங்களோட சூழ்நிலையே மாறி போயிடும். நான் எனக்கு சூழ்நிலை இல்ல, என்னால முடியலன்னு நிறைய பேர் சொல்றாங்க. பெண்கள் கூட திருமணத்துக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு குழந்தைங்க ஆயிடுச்சு, திருமணம் ஆயிடுச்சு, வேலைக்கு போறேன், எனக்கு நேரம் இல்லை, எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்ய முடியலன்னு சொல்றாங்க. நம்ம கரெக்டான திட்டமிடல், நான் முதல்ல சொன்ன மாதிரி நேரத்தை கரெக்டா திட்டமிட்டு நம்ம பண்ணினோம்னா நம்மளால எல்லா விஷயங்களையும் நமக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்மளால செய்ய முடியும், நாம் நாம இருக்க முடியும்.
சரியா சொன்னீங்க.
ஆஹ் உங்களுக்கு நீங்க யாருக்காவது நன்றி சொல்ல விரும்புறேன், இவங்களை நினைவு கூர்றேன் இந்த நேரத்துல அப்படின்னு யாருக்கு சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல என்னை படைத்த கடவுள், என்னோட பெற்றோர், என்னோட பாட்டி சங்கரி பாட்டி, என்னோட நட்புறவுகள், அது வந்து எண்ணிலடங்கா நட்புறவுகள். இதுவரை எனக்கு ஆர்வமும் எனக்கு ஊக்கம் அளித்த நட்புறவுகள் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு மூலமா நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்ன க கலைத்துறையில இந்த இந்த துறையில வந்து எழுத்துத்துறையில எனக்கு ஊக்குவிக்கும் இதழாசிரியர்கள் எல்லாரையுமே, மதுரை பிரபா, நீ செண்பகராஜன் அவரு, அந்த மாதிரி உதயம்ராம், நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்புறம் கவிச்சுடர் கல்யாண சுந்தரம் அவர்கள், முகநூல் குழுமத்துல என்னை வளர்த்தெடுத்த நிலாமுற்றம் குழுமம், கவியுலக பூஞ்சோலை, இது மாதிரி நிறைய சொல்றாங்க. எல்லாருக்குமே என்னோட சிரம் தாழ்ந்த நன்றியை இந்த வாய்ப்பின் மூலமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அதற்கும் மேலாக எனக்கு உறுதுணையாக இருக்கும் என்னுடைய கணவர், என்னோட குழந்தை, என்னோட மாமியார், என்னோட குடும்பத்தார் அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிறேன்.
சிறப்பு. வானில் பறக்கும் புல்லெல்லாம் நான், மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான் என்று சொன்ன பாரதிக்கேற்றபடி, பாரதியின் கூற்றுப்படி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற தமிழ் மொழியை உச்சரிக்கக்கூடிய சிறப்பான சேவைகளை செய்து கொண்டு வருகிற உங்கள் போன்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பாரதி பத்மாவதி. நன்றி, வணக்கம்.
நன்றி.